அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். எந்த மாதிரியான பிரச்சனைக்கு எந்த தினத்துல எந்த நேரத்துல நீங்க வழிபடணும், உங்க கோரிக்கைகள் நிறைவேற, உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த நிலைக்கு செல்ல எந்த கோவிலை வணங்கலாம், இந்த விஷயங்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முக்கியமான ஒரு விஷயம் ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். வீடியோவில் காட்டப்பட்டிருக்கிறது கும்பகோணத்தில் இருக்க மகாமக திருக்குளம் தான். ஏன்னா வீடியோவில் நீங்கள் காட்டியிருக்கிறது வேற, சொல்லியிருக்கிறது கோவில் வேற அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பேக்ரவுண்டுக்காக மட்டும் இது பயன்படுத்தியிருக்கோம். இது மகாமக திருக்குளம். ஒவ்வொரு கோவில்களுக்கும் போய் வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால பேக்ரவுண்டுக்காக மட்டும் இந்த மகாமக திருக்குளம் காட்டியிருக்கோம். நீங்கள் போக வேண்டிய கோவிலுக்கான முழு விளக்கம் வீடியோவை முழுமையாக கேட்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்கள் போக வேண்டிய கோவில் எதுங்கிறது வீடியோவில் சொல்லியிருப்போம், கேட்டுக்கோங்க. உங்கள் ராசிக்கு எந்த நாளில் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறது தெளிவாக வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கும், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோவிலோட மேப் லொக்கேஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. பன்னிரெண்டு ராசியினருக்குமே உங்கள் ராசிக்கு செல்ல வேண்டிய கோவில் எதுங்கிறதுக்கு வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே, அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்குமான வீடியோவுமே கொடுக்கப்பட்டிருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
ஒவ்வொரு கோவிலுக்கும் என்ன ஸ்தல வரலாறு இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். யார் யார் எந்தெந்த கோவிலுக்கு போகணும், யார் யார் எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோ மூலமாக கும்பராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்க போகுது இதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் உங்கள் ராசி அதிபதி. அவிட்டம்நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதயம் ஒன்றுல இருந்து நான்கு பாதங்கள், அதோட பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியது இந்த கும்பராசி. இப்ப தேவிப்பட்டினம்ங்கிற ஊர்ல ஒரு கோவில் இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம்ங்கிற ஊர்ல இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தள்ளி இந்த தேவிப்பட்டினம் இருக்கு. அதாவது இந்தியாவுடைய கடைக்கோடி பகுதி, தெற்கில் உள்ள கடைக்கோடி பகுதி. ராமநாதபுரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர், ராமேஸ்வரத்திலிருந்து எழுபத்தி ஏழு கிலோமீட்டர். அதாவது சீதையை ராவணன் அபகரிச்சுட்டு போயிடுறாரு. அப்போ ராமபிரான் என்ன செய்யறாருன்னா சீதையை காப்பாத்துறதுக்காக போறாரு. அப்போ கடல் வருது. அந்த கடலை தாண்டி போகணுமே, அதுக்கு எனக்கு அருள் கொடு அப்படின்னு விநாயக பெருமானை வணங்கி ஒன்பது பிடி எடுத்து வைக்கிறாரு. அந்த ஒன்பது கைப்பிடியும் ஒன்பது கிரகங்களாக நவ கிரகங்களா மாறுது. அந்த இடம்தான் உங்களுக்கு தேவிப்பட்டினம்னு சொல்றாங்க. இங்க நவ பாஷான விஷயங்கள் அதிகமாகவே இருக்கு. கும்பராசி அன்பர்கள் ஒரு முறை இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். எப்படி ஒரு இன்டர்லிங்க்குங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்ங்கிறது இவ்வளோதான், ஒரு லிமிட்ங்கிறதே கிடையாது கும்பராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் உங்களுடைய மேக்சிமம் அதிகப்படியான பிரச்சனையை நீங்கள் தான் பார்ப்பீங்க. சந்தோஷங்கிறதையும் அதிகப்படியான சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இரண்டும் ஒரே நேரத்தில் நடக்கவே நடக்காது. அதாவது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஒரு நாலு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் நாலு வருஷத்துக்குன்னு சொல்ல முடியாது. ரெண்டு மாசத்துல ஒரு சந்தோஷம் நடக்கும், திரும்பவும் ஒரு பிரச்சனை வரும். இந்த மாதிரி மனசை மிகவும் காயப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாகவே கும்பராசியில எல்லாரும் சந்தோஷப்படுறாங்களா, யாருமே கஷ்டப்படலையா, இல்லை எல்லாருமே கஷ்டப்படுறாங்களா, யாருமே சந்தோஷப்படலையா அப்படின்னு இல்லை. பலரும் தன்னுடைய சுய ஜாதகத்தில் உள்ள அமைப்புகள், இறை வழிபாடு மற்றும் தன்னம்பிக்கையினால தான் ரொம்பவே ஜெயிக்கிறாங்களே தவிர கும்பராசினாலே ஒரு வித ஸ்பீட் பிரேக்கருங்கிறது அதுவும் பெரிய அளவில் ஸ்பீட் பிரேக்கராகவே நிறைய பேருக்கு இருக்கும். இந்த கும்பராசிக்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த தேவி பட்டினத்தை தேவி பட்டினத்துக்கு போயிட்டு அந்த கோவிலை நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னா பலன்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். கும்பராசியுடைய அதிபதி சனி பகவான். ஜென்ரலா மேஷத்துல இருந்து பதினோராவது இடம். கால புருஷ தத்துவத்தின்படி லாபஸ்தானம் இது. ஒரு லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் யாருக்குமே பயனே தராம போயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கை பிரயோஜனமே கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையில முக்கியமான விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா லாபம் தான். பிஸ்னஸ் பண்றீங்க, நஷ்டமாகறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் செய்யறீங்க, அது எதிர்பார்த்த விஷயத்த கொடுக்கல. அதே மாதிரி படிக்கிறீங்க, அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கல. கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, பதவி உயர்வு கிடைக்கல. நீங்க வாழ்க்கையில ஒரு நாளும் போராடிக்கிட்டே கொண்டு போயிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டே இருக்கீங்க. இன்னைக்கு சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், அடுத்த நாள் சரியாயிடும் இப்படிங்கிற இந்த நினைவு உங்களுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் இந்த நினைவுக்கு அப்படின்னா கும்பராசி அன்பர்கள் தேவி பட்டினம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லாபம்ங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த லாபம் கிடைக்குதுங்கிறத விட மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். அதை விட உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய என்ன மாதிரி தோஷங்களும் இங்க போனீங்கன்னா தீரும். இங்க நவக்கிரக தோஷங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு நிறையவே இருக்கு. அதனால கும்பராசி அன்பர்கள் தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க. எந்த கிழமை வேண்டுமானாலும் நீங்க செல்லலாம், எந்த நேரம் வேண்டுமானாலும் நீங்க செல்லலாம். ராகு காலம் யமகண்டம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. நீங்க அங்க போய் இறங்குறீங்க பாருங்க, அதுவே உங்களுக்கு சக்சஸ் தான். அதனால கண்டிப்பா இந்த கோவிலுக்கு கும்பராசி அன்பர்கள் போயிட்டு வாங்க.
கும்பராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய தேவிப்பட்டினம் ராமேஸ்வரர் அருள்மிகு சிவன் கோவில் இருக்குமிடம் மேப் லொக்கேஷன் இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் வந்து அந்த இடத்துல நவகிரக விநாயகர் கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு போகணுமான்னு கேட்குறீங்க. சிவன் கோவில், கோவில் பேரே அருள்மிகு சிவன் கோவில்னு தான் இருக்கும். மேப் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க.
போயிட்டு வந்து என்ன மாதிரியான பலன்கள் மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தது கிடைச்சதுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா அதை பார்த்து மற்றவங்களும் பயன்பெறுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.